அனைவருக்கும் வணக்கம். நமது kiruthigai ஜோதிட சேனல் வழியாக இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு வழிபாடும் பிரார்த்தனை என்ற தலைப்பில் நான் இன்று நமது வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சில அனுபவங்களை எடுத்துக்கொண்டு இன்று நாம் இந்த ஆலோசனை வழங்கிட காத்துள்ளோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள் செல்லலாம். அன்பர்களே, ஜோதிட ரீதியாகவும் சரி இயற்கை ரீதியாகவும் சரி வழிபாடு என்பது எப்படி உள்ளது என்றால் பரிகாரம் என்பது முதன்மையாக உள்ளது. நாங்கள் பரிகாரத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் பரிகாரம் என்பதால் நமது வாழ்க்கை மாறிவிடுமா என்பதுதான் எங்களது கேள்வி. நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஆசா பாஷைகள், திடீர் குழப்பம், திடீர் பழக்க வழக்கங்கள், அதனால் ஏற்பட்ட இன்னல்கள் அனைத்தையும் தீர்க்க பரிகாரம்தான் உகந்தது என்று யார் கூறுகிறார்களோ அவர்களை தான் நாங்கள் தவறானவர்கள் என்று கூறுகிறோம். அன்பர்களே, இறை வழிபாட்டிலும் இறை வழிபாட்டிலும் பிரார்த்தனையிலும் ஒருவரது வாழ்க்கை மாறிவிடும் எண்ணம் நமக்கு எப்பொழுது எங்கே தொடங்கியது என்று நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். கோயில்கள் அனைத்தும் பிரசித்தி பெற்ற தலங்கள் அனைத்திலும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டங்களில் உள்ளன. அந்த மாவட்டங்கள் எல்லாத்திலையும் பரிகாரம் நடந்து கொண்டேதானே உள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கோயில்கள் நீங்கள் பரிகாரம் பண்ண வேண்டாம் என்று கூறுகிறீர்களே, அது எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். கோயில்கள் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டதே தவிர பரிகாரத்துக்காக கட்டப்பட்டது அல்ல. அங்கே இருக்கும் ஒரு சில கிரக ஈர்ப்பு விசையால் அதற்குரிய வழிபாடு தலங்களாக உருவாக்கப்பட்டன. இப்பொழுது உள்ள பொருளாதாரம், இப்பொழுது உள்ள மார்க்கெட்டிங், இதையெல்லாம் உங்களை பரிகாரம் செய்தால் அனைத்து விஷயங்களும் மாற்றிவிடலாம் என்ற ஆங்காங்கே தெரியப்படும் அனைத்து கருத்துக்களும் தான் உங்களை மன குழப்பத்துக்கு கொண்டு போய் உள்ளது. அன்பு நண்பர்களே, பரிகாரத்தால் ஒரு மாற்றமும் மாறாது என்பதை நீங்கள் உணர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். கோயிலுக்கு எல்லாம் கோயிலுக்கும் செல்லுங்கள். ஆனால் பரிகாரத்துக்கும் கட்டளைக்கும் கட்டளை வழிபாடுகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு செல்லுங்கள். நீங்கள் பிறந்தது முதல் இறக்கும் காலம் வரையும் உங்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட அனைத்து விஷயங்களும் இறைவனால் வழங்கப்பட்டவை. நீங்கள் பரிகாரம் செய்தாலும் வேண்டுதல் செய்தாலும் உங்களுக்கு உண்டானதை அமைந்தே தீரும். இங்கே போயிட்டு வந்ததால் இந்த மாற்றம் ஏற்பட்டது, இங்கே இதை செய்ததால் இந்த மாற்றம் ஏற்பட்டது என்ற ஒரு நம்பிக்கை வேணும்னால் உங்களுக்கு இருக்கலாமே தவிர அந்த நம்பிக்கையை பரிகாரம் செய்துதான் உங்களை காப்பாற்ற வேண்டுமா என்பதுதான் எங்களது கேள்வி.
தினமும் செல்லுங்கள். எப்பொழுதெல்லாம் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் கோயிலுக்கு செல்லுங்கள். ஆனால் வழிபாடு, பரிகாரம், கட்டளை இதனால் மாறிவிடும் என்பது உங்களோடு மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்தவர்களையும் அதை சூழ்ந்து அழுத்தி நீங்கள் செய்கின்ற அத்தனை செயல்களுக்கும் இதுதான் காரணம் என்று ஒரு போக்கை கடைபிடிக்க வேண்டாம் என்பதுதான் எங்களது தாழ்ந்த சிந்தனையும் பதிவும் கூட. அன்பு நண்பர்களே, உலகில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் செல்லுங்கள். ஆனால் அங்கே ஒரு கட்டளை வைக்க வேண்டாம். இயல்பாக போங்கள். நலமோடும் இருக்கிறேன் என்று வாழ்த்துங்கள். மீண்டும் இதே நலமோடு அனைவரையும் எங்கள் குடும்ப உறுப்பினரும் வையுங்கள் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அதை செய்தால் இதை செய்தால் இறைவன் என்பவன் யார்? அவன் இயற்கையும் இயற்கையும் ஒன்றாக இணைந்த இறைவனும் ஒன்று. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பிறந்த காலம் முதல் இன்று வரையில் நீங்கள் அனுபவிக்கிற அத்தனை விஷயங்களும் இறைவன் ஏற்கனவே உங்களுக்கு வழங்கப்பட்டவை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்கள் கிரக இணைவுகள் ஏற்பட்ட ஒரு சில மாற்றங்களால் இதை செய்தால் அதை செய்தால் உங்களுக்கு இது நடக்கிறது, அது நடக்கிறது, இப்பொழுது இப்படி நடக்கிறது, இதை செய்தால் மாறிவிடும் என்றால் அப்படி ஒரு பாக்கியமோ அப்படி ஒரு அமைப்போ எந்த ஒரு ஜாதகத்திலும் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் ஜாதகத்தையும் இறைவனையும் உணராத வரை நீங்கள் எதையுமே மாற்ற முயற்சி செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்காது. அன்பு நண்பர்களே, எல்லா வல்ல இறைவனின் அருளாலும் உங்களுக்கு ஏற்கனவே அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இறைவனாலே வழங்கப்பட்டவை தவிர வேற யாராலும் உங்களுக்கு வழங்கப்பட்டவை அல்ல. இதில் பரிகாரத்துக்கோ எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. மீண்டும் இன்னொரு நன் இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் அன்பு ஜோதிடர் மா சத்தியமூர்த்தி. வணக்கம் நண்பர்களே.